வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புது முயற்சி, புது முயற்சியில் பல முயற் பழைய முயற்சியை தான் மறுபடியும் கொண்டுட்டு வரேன். தமிழில் பார்த்துருப்பீங்க டைட்டிலில். நான் வந்து மாதமாக இருக்கும்போதெல்லாம் நிறைய யூடியூப்பை பற்றி ரிவ்யூ கொடுப்பேன். அது எனக்கு கொஞ்சம் நல்லா போச்சு தான். யூடியூப் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பேசுகிறோமோ நல்லா போச்சுன்னா அதை மறுபடியும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும், இந்த மாதிரி பேசுங்க அப்படின்ட்டு. அப்படி எனக்கு ஆனுவல் ரிவ்யூன்னு ஒன்று வந்துச்சு. அதாவது வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரிவ்யூ, மா வார வாரம் ரிவ்யூ, வீக்லி ரிவ்யூன்னு வரும், மந்த்லி ரிவ்யூன்னு வரும். எனக்கு வந்து ஆன்லி ரிவ்யூன்னு ஒன்று வந்துச்சுங்க. அது இப்போ வரல, வந்து ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். அந்த மெயிலெல்லாம் இன்றைக்கி நான் சும்மா மெயில் பார்க்கும்போது அதை பார்த்தேன். நீங்கள் ஏன் இந்த மாதிரி பேசுனதை ஏன் விட்டுட்டீங்க, இந்த மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணுறது ஏன் விட்டுட்டீங்கன்னு யூடியூப் கேட்டுச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சங்கீதா வினோத் அவங்க, vinod Sangeeta, இந்த மாதிரி நான் வந்து யூடியூப்பை பற்றி ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அந்த உங்கள் பேர் என்ன, தூத்துக்குடி அம்மா, டீச்சர் அம்மா ஒருத்தவங்க இருப்பாங்களே, ஜெசிலியா, ஜெனியா, ஐயோ அவங்க பேர் மறந்து போச்சு. அந்த ஒரு குரூப் சண்டை விட்டுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் பற்றி நான் பேசும்போது அந்த வீடியோலாம் கொண்டு வந்து காமிச்சு இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. சரி, நம்மளும் சும்மா தானே இருக்கோம், அப்போதே மாசமாக இருந்தோம், ஒரு வயிற்றுல குழந்த இருந்துச்சு, அதனால நம்மளால் ரொம்ப என்னால் எஃபெக்ட் எடுத்து பேச முடியல. அப்படி இருந்தும் நான் இப்போ பேசினேன், நல்லா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் போச்சு. இப்போ மீண்டும் அது மாதிரி நம்ம பேசுவோமான்னு யோசித்து நான் சங்கீதா வினோத் அவர்களை பற்றி மறுபடியும் பேசுகிறேன். ஏதாவது தவறாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தப்பாக எதுவும் நான் எப்பயுமே யாரையும் எதுவுமே தப்பாக பேச மாட்டேன். நெகட்டிவ் பாசிட்டிவ் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்கங்க, இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நீ இதை எதுக்கு இன்றைக்கி பேசுகிறேன்னா, இன்றைக்கி அவங்க வீடியோ ஒன்று வந்துச்சுங்க, ஷார்ட்ஸ் நல்லா இருந்துச்சு. பார்த்தா முட்டை பப்ஸ் இப்படி தட்டில் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி வந்தாங்க. ஒரு வேளை கடை கடை ஆரம்பிச்சுட்டாங்களோ, ஏன்னா ரொம்ப நாளாக நான் அவங்க வீடியோ பார்க்கல. நமக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா மட்டும்தான் அவங்க வீடியோ எடுத்து பார்த்து சரி கரெக்டாக இருக்கா அப்போ பேசுவோமான்னு பேசலாம். ரொம்ப நாளாக நான் இப்போ பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த ஷோல்டர் வலி மறுபடியும் வந்துருச்சு. அதனால் என்னால் ரொம்ப வீடியோவில் யார் வீடியோ ஃபோன் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும், பார்க்கறதில்ல. அப்போ இன்றைக்கி அந்த முட்டை பப்ஸ் வீடியோ வரையில் பார்த்தீங்கன்னா சரி உள்ளே போய் பார்ப்போன்னு பார்த்தேன். அதில் வந்து ஒரு முட்டையை வந்து வேக வைக்கிறதுக்கு ஒரு மிஷின் இருக்குங்க. பார்த்தேன், எனக்கு ஷாக்காயிருச்சு. என்னடா அது, நான் கூட முட்டை ஏதோ அது செஞ்சு கொடுக்குமோன்னு பார்த்தேன். பார்த்தா முட்டையில் ஒரு ஓட்டை போட்டு அதில் வைக்காக அதை வேக வச்சு கொடுக்குதான். பரவாயில்லையே, இப்படியுமா மிஷின் விற்கிது அப்படின்ட்டு. ஆனால் அது கேஸில் வச்சா இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அது வேற என்னுடைய இது. அவங்க கமெண்ட் எல்லாம் போய் இப்போ படித்தேன். அப்புறம் சரி நம்ம ஒரு வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு நாலஞ்சு வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம் அப்படின்ட்டு நான் நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். பார்க்கும்போது ஒரு சேலையை வந்து நிறைய சேலையாக மாடியில் போய் துவைச்சி காயப்படுறாங்க. யார்? சங்கீதா. அவங்களுக்கு வந்து கமெண்டெல்லாம் போய் நான் படித்து பார்த்தேன்.
கமெண்ட் எல்லாம் படித்து பார்க்கும்போது ஒரு சேலையை வந்து மூவாயிரத்தி இரநூறுவான்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்குது அந்த சேலை. அதை வந்து சாயம் போகுது. அப்புறம் இன்னொரு சிவப்பு கலரில் ஒரு சேலை ரெண்டாயிரத்தி இரநூறுவா என்னமோ சொல்கிறாங்க. இந்த சேலை எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவாய்க்கு மேலே தானா மூவாயிரரூவாய்க்கு மேலே தானான்னு சொல்கிறாங்க. அந்த சேலை எல்லாமே சாயம் போது அதை காய போடுறாங்க. அப்புறம் அவங்க அம்மா வராங்க. அவங்க அம்மாக்கெல்லாம் பன்னு, அப்புறம் வந்து ப்ரௌனின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, கேக்கு மாதிரி இருக்குது. அதெல்லாம் செஞ்சு கொடுத்து விட்றாங்க. சூப்பராக இருக்குது. பரவாயில்ல, வாழ்க்கை இந்த மாதிரி வாழ்கிறதுல தப்பே இல்லை. எப்பயுமே நம்ம ஆரோக்கியத்தில் நமக்கு பிடிச்சமான உணவுகளை செஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக சாப்பிட்லாம். என்னுடைய கருத்து, அவங்களுடைய பாசிட்டிவு நல்ல யூடியூப்பில் சம்பளம் யாராக இருந்தாலும் வாங்கலாம், அதை அவங்க அனுபவிக்கலாம், அது அவங்களுடைய உரிமை. அவங்க ஒன்றும் திருடலை, பொய் சொல்லலை, கேவலப்படுத்தலை யாரையும். அவங்க உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அவங்க அவங்களுடைய காசு. நெகட்டிவ் கமெண்ட் போட்டவங்களுக்கு சொல்கிறேன், யூடியூப்பில் சம்பளம் வாங்குகிற காசில் நல்லா செலவு பண்ணுறாங்க, வைக்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய கமெண்டெல்லாம் வந்துச்சு. இது நிறைய யூடியூபருக்கு வரக்கூடிய கமெண்ட்டு தான். என்னையவே மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி பத்தாயிரரூவா வாங்குற என்னையவே யூடியூப்பில் தான் வீடு கட்டினேன்னு சொல்லிவிட்டாங்க. வீடை கட்டுறதுக்கு முன்னாடியே. அது மாதிரி தான் எல்லாத்துக்குமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தரப்பில் ஒவ்வொரு இது இருக்கும். அதை வந்து அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஆனால் எனக்கு சங்கீதா அவங்கக்கிட்ட பாசிட்டிவ் வந்து இதுதாங்க. நல்லா சூப்பராக அவங்க சேனல் போகுது, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா சாப்பிடலாம், தப்பே இல்லை, எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்றதுல எப்பயுமே வஞ்சகம் வைக்கக்கூடாது. இன்னும் நீங்கள் செய்யுங்க. ப்ரௌனி என்ன விதவிதமாக செஞ்சு சாப்பிடுங்க. குழாப்புட்டு செஞ்சு கொடுக்குறாங்க, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, நல்லா சாப்பிடலாங்க. ஆனால் ஒரு நெகட்டிவ் அவங்கக்கிட்ட, நான் அது நெகட்டிவ்னு இல்லை, அதை வந்து அவங்க பாசிட்டிவாக மாற்றினா இன்னும் அவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். நம்ம அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு யாரும் நம்ம பெரிய ஆள் கிடையாது. ஒருவேளை அவங்க இடத்துல சங்கீதா வினோத் அவங்க இடத்துல நானாக இருந்தால் நான் என்ன செய்வேங்கிறத தான் சொல்கிறேன். வினோத் தானங்க அவர் பேர், சங்கீதா வினோத்தா? ஐயோ அவர் பேரை மாற்றி சொல்லி போட போகிறேன். சங்கீதா ஆனந்தா? சச்சோ, சங்கீதா ஆனந்த், ஆனந்தன்னா நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க தப்பாக இருந்தா. ஏன்னா vinod Sangeeta இன்னொரு சேனல் இருக்குல்ல, எல்லாமே இந்த வின சங்கீதா நாகராஜ், இப்படி சங்கீதான்ற பேரில் பல பேர் இருக்கிறதுனால புருஷங்க பேர்லாம் மறந்து மறந்து போகுது. சங்கீதா அவர்கள் இடத்துல நான் இருந்தேன்னா என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, ஆடம்பரமாக செலவு பண்ண மாட்டேன். நிறைய பேர் அதில் போட்டிருந்த கமெண்ட் தான். நான் அவ்வளோக்கெல்லாம் என்னுடைய ஹை ரேஞ்சு சேலைன்னா ஆயிரம் ரூபாய்க்கு தீபாவளிக்கு எடுப்பேன் ஒரே ஒரு சேலை. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ஐநூறுரூவாய் தாண்டறதில்ல. எதுக்கு துணிமணிகளை அவ்வளோ கால காசை போட்டுக்கிட்டு? ஏன்னா இப்போ நிறைய இளம்பிள்ளை, சேலம் இளம்பிள்ளைன்னு இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கெல்லாம் அப்படியே பட்டு மாதிரியே இருக்குது சேலை. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னா அவங்க அந்த சேலையை மறுபடி கட்டி வீடியோ போகிற போட மாட்டேங்கிறாங்க சரியாக. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஏன் போடுவாங்க, அதோட அவ்வளோதான். அந்த அந்த ட்ரெஸ்ஸு மறுபடியும் வர வர வரமாட்டேங்குது. அப்போ அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் அவங்க என்ன செய்வாங்க? என்னையை பொறுத்த வரைக்கும் துணிமணியில் காசு போடவே கூடாது எப்பயுமே. அப்புறம் ஆடம்பர செலவுகளில் காசு போடக்கூடாது. ஆடம்பர செலவுகள்னால் இந்த முட்டை வேக வைக்கிறது பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த மைக்ரோவேவ் அவன் இருக்கு பாருங்க, அவன் தானங்க அது, கேக்கு வேக வைக்கிறாங்களே, அது வாங்கினது தப்பே இல்லை. ஏன்னா அதில் விதவிதமாக அவங்க என்னென்னமோ செஞ்சு சாப்பிடலாம். அது வந்து சூப்பரான ஒரு மிஷினு தான். இந்த முட்டை வேக வச்ச மிஷின் மட்டும் எனக்கு கொஞ்சம் இது தேவையில்லாத விலையோ அப்படின்ட்டு. ரெண்டாவது துணிமணிகள் காசை போடுறது. இந்த காசையெல்லாம் இவங்க வந்து இந்த மாதிரி செலவு பண்ணுறதுக்கு பதிலாக வெளியில் வந்து ஒரு இடமாவோ ஒரு நகையாவோ வாங்கி வாங்கி சேர்த்து வைக்கலாம். நகை கூட இப்போ பயம். ஏன்னா கள்ள பையன் எப்போ வருவான், திருட்டு பையன் எப்போ வருவான்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால பார்த்திங்கன்னா களவாணி பையன் மா ஏதாவது தப்பாக புரிதலாக ஆயிடக்கூடாது, அதுக்காக சொல்ல வரேன். களவாணி பையன் திருட்டு பையெல்லாம் எப்போ வருவாங்கன்னு சொல்லுவாங்க, கல்லை வந்துருவான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை சொல்ல வந்தேன் மீனிங். யார் தப்பாக புரிஞ்சுக்கிறாதீங்க. எப்போ வந்துடுவானோன்ட்டு பயந்து பயந்து நகை நட்டுகளை வீட்டில் வச்சுருக்கணும். அதுக்கு ஒரு இடமா அசையாத சொத்து ஒரு இடமா கிடமா வாங்கி போடலாம். நல்லா வயகையாக வாங்கி போடலாம். அவங்க அம்மா மாமியார்லாம் கிராமத்தில் இருக்காங்க, நிறைய வயலு கீழு வாங்கி போடலாம். விவசாயம் அவங்க பண்ண முடியலனாலும் குத்தகைக்கு விடலாம். அது வந்து ஒரு சொத்து மாதிரி அவங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே வரும். அது வந்து தேவையில்லாமல் ஆடம்பரங்கள் செலவுகளுக்கு பதிலா இந்த மாதிரி செய்யலாம்னு சொல்ல வரேன். இதில் யாரும் சொல்லிடாதீங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகிறாங்கன்ட்டு. நான் அவங்கள சொல்லலை, என்ன ஏன் அவங்க இடத்துல நான் இருந்தேன்னா நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டு. இடமா கிடமா வாங்கி போடலாம். அதில் மறுபடியும் ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி வீடு மாதிரி கட்டி வாடகைக்கு விடலாம். மாதம் அதுலேருந்து ஒரு வருமானம் வரும். இந்த மாதிரிலாம் யோசிக்கலாம். ஆனால் அவங்க வந்து உழைக்கிறாங்க, அது அவங்க காசு, அது அவங்களுடைய இஷ்டம். இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்குமேன்னு நான் சொல்ல வரேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நிறைய யூடியூபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க வந்து நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய சாப்பிடுவாங்க, நிறைய நிறைய அவங்களுக்குன்னு செலவு பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் அது யூடியூப்பில் வந்து காட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனால் சங்கீதா வினோத் அவங்க வந்து நேர்மையாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையுமே யூடியூப்பில் காட்டுறதுனால தான் அவங்கள வந்து எல்லாம் வைகிறாங்க. அவங்க வாங்குகிற சேலை விலைக்கு வேறு யூடியூபருக்கு வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? வாங்குறாங்க. ஆனால் அதை வெளிக்கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து எல்லாத்தையுமே ஓப்பனாக என்னை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் அவங்க வந்து வெளிப்படையாக யூடியூப்பில் காட்டுறதுனால அவங்கள வந்து இவங்களுக்கு என்ன யூடியூப் சம்பளம் வருது, இவங்களுக்கு என்ன ஆடம்பர செலவு பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன அப்படி, இவங்களுக்கு என்ன இப்படி ஓவராக பண்ணுற, மாறிட்ட வச்சுட்ட நிறைய பேசுகிறாங்க. இல்லைன்னு சொல்லலை. அது வந்து மற்ற யூடியூபர்லாம் அந்த மாதிரி செய்யலையான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்கிறாங்க. அவங்க வெளிக்காட்ட மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். மற்ற யூடியூபரெல்லாம் செலவு பண்ணாமல் சும்மா வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இப்போல்லாம் எல்லாருமே நிறைய யூடியூபர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடுறாங்க, புரியுதுங்களா? இவங்க வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கலை, அப்படியே வச்சுருக்காங்க. அந்த காசை அவங்க செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ வந்து நிறைய யூடியூபர் இந்த சேலை பொட்டிக்கு அது இதுன்னு நகை நட்டுன்னு எல்லாம் அவங்க அவங்க கடை திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க யூடியூபர்லாம். இவங்க வந்து அப்படியே வச்சுருக்காங்க. இன்னொன்றுலாம் இன்னும் நம்ம என்ன இந்த அவங்க அம்மா கைப்பக்குவம் சேனல் பார்த்துருக்கீங்களா? யூடியூப் சம்பளத்துலேயே பெரிய வீடு கட்டினாங்கன்னு போட்டாங்க. ரெண்டு பெரிய மாடி வீடு கடி வீடு.
கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க பழைய வீட்டுக்கே வந்துட்டாங்க. அதுதான் யூடியூப்புங்கிறது. யூடியூப் வந்து அவங்க எப்படி ஏழ்மையில் மக்கள் அவர்களை ரசித்தாங்களோ அப்படியே இருக்கணும்னு நினப்பாங்க. அவங்க ஒரு ஒரு மேலே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவங்க மக்களால் அதை ஜீரணிக்க முடியாது. அவங்க அப்படி, ஏன்னா அப்படி பார்த்து பழகிட்டாங்க. திடீர்னு அவங்க வசதி வந்து வேறு மாதிரி மாறும்போது அவங்கள ஏற்றுக்க மனசு ஒத்துக்கிறாது. எனக்கே அம்மா கைப்பக்குவம் சொன்னால் அந்த பழைய வீட்டில் இருக்கும்போது நல்லா இருந்துச்சேன்னு தோணுச்சு. கடைசியில் அவங்க அந்த வீட்டுக்கு போகவும் அவங்கள வந்து ரொம்ப க்ளோஸாக இல்லாமல் தனித்தனியாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவங்க மறுபடியும் அந்த பழைய வீட்டுக்கு வரும், மறுபடியும் அந்த கலகலப்பு வந்துருச்சு. இதை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க வினோத் சங்கீதாட்ட. அதுக்காக நீங்கள் அந்த வீட்டை விட்டு சின்ன வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லலை, ஆடம்பரம் இல்லாமல் அதை வந்து வேறு வழிகளில் செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நான் சொன்னது ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஹைப்பு பாயிண்ட் கொடுங்க, அவங்களையும் பாருங்கள், எல்லா மக்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய்.